ஒரு 150 ரூபாய் போகுது.
இது இங்கே குழம்புக்கு தான் ஏற்றுறான்.
காக்கைதீவு மீன் சந்தை.
சகோதரம் இவர் ரெண்டு பேரும் சகோதரம், அண்ணன் தம்பி மாதிரி. முகத்தை பாருங்க, ஒரே மாதிரி இருக்கும் பாருங்க, வச்சு பாருங்க.
வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது காக்கைதீவு மீன் சந்தை. இந்த மீன் சந்தை இன்றைக்கு வந்து நிறைய மீன்கள், பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் பிடிபட்டு இருக்குது. பருவமண்டபடியிலான வந்து இன்றைக்கு விலையும் வந்து நிறைய மீன்கள் பிடிபட்டபடியாக, முக்கியமாக கனவை வந்து நிறைய கணவாய்கள் பிடிபட்டு இருக்குது. நிறைய வேறு வகையான மீன்கள், பாறை மீன், அதே மாதிரி சீலா மீன் எல்லாம் நிறைய ஒரு தொகையில் பிடிபட்டபடியினால் விலைகள் கொஞ்சம் மலிய வாங்கக்கூடிய இருக்குது. நானும் வாங்கியிருந்தேன். அவ்வாறு இன்றைய சந்தை நிலவரம் எவ்வாறு இருக்கின்றது? சின்ன மீன்கள் எல்லாம் கிலோ 100 ரூபா தொடக்கி வில்பட்டு கொண்டிருக்கு, 100 150 துவக்கம். அவ்வாறு இன்றைய கால நிலவரம், இன்றைய சந்தை நிலவரம் எவ்வாறு இருக்க போகுது என்பதனை வந்து நாங்கள் போய் அந்த மீனவர்களோடையும் மற்றும் மீன் விற்பவர்களோடையும் கதைச்சிருக்கிறோம். அது சம்பந்தமான தொகுப்பு தான் இந்த காணொலி. வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன மாதிரியான விடயங்கள், காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றதை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
காக்கைதீவு மீன் சந்தை என்ன மாதிரி இன்றைய மீன்கள் வந்திருக்கின்ற இந்த விலைகளில் தற்போது விற்கிறது என்பது சம்பந்தமாக வந்து நாங்கள் பார்க்க போகிறோம்.
காக்கைதீவு மீன் சந்தையில் இன்றைய நிலவரம் எவ்வாறு இருக்க போகின்றது என்று பார்க்க போகின்றோம். எல்லா வகையான மீன்களும் இங்கே குவிந்து வந்திருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
பாருங்க, மிகப்பெரிய மீன்கள் எல்லாம் இன்றைக்கு வந்திருக்குது. பெரிய பெரிய மீன்கள். ஒட்டி என்ன விலை தாங்க கிலோ?
இப்படி 1000 ரூபாய்.
உலகமாக இருந்தால் 1000 ரூபா ஒரு கிலோ.
ஒரு
அது மாதிரி இது என்ன மீன் ஐயா?
இது மதனம், இது மதனம், இது மதனம். இது வந்து 1500 ரூபா, 2 கிலோ வரும்.
2 கிலோ.
இது பாறை, பாறைக்கு 1200 ரூபா வரும். ரெண்டு பாறை 1.5 கிலோ வரும்.
2 பேரை 1.5 கிலோ.
1.5 கிலோ. இது ரெண்டும் இப்போ இது ரெண்டும் 3 கிலோ வரும், 4000 ரூபா.
4000 ரூபா.
இது முரல், முரல் இது 1.5 கிலோ வரும், 2000 ரூபா போடலாம்.
முறை. அது 1.5 கிலோ வரும்.
இது பெருசு, பெருசு 3 கிலோ வரும், 4000 ரூபா.
தூக்கி காட்டுங்க எந்த பெருசு பாருங்க, எந்த பெரிய மீனண்டு ஐயா தூக்கி காட்டுற.
இது 5000 ரூபா வரும், பிரச்சனை சரியா?
இது ஒன்று 1000 ரூபா வருமா?
ஆ ஓ, ஒன்று 5000 ரூபாய்.
5000 ரூபா வரும்.
3 கிலோ வரும்.
3. இன்றைக்கு என்ன மாதிரி மீன் நிலவரம் விலை?
மீன் இன்றைக்கு கொஞ்சம் சூடு, மற்ற இன்றைக்கு லீவு நாள், அதால் கொஞ்சம் சூடு. நேற்றைக்கெல்லாம் மலிவு.
நேற்றைக்கு
நேற்றைக்கு 2 பாரம் 1500 ரூபா, இன்றைக்கு 2 பாரம் 3000 ரூபா. சரியான.
அது சொல்கிறேன், இன்றைக்கு கொஞ்சம் லீவு நாளோடபடியாக விலைகளும் வந்து அதிகமாக இருக்கலாம். சரி, நாங்கள் போய் பார்க்கலாம் என்ன மாதிரி என்று. சில நேரங்களில் குறிப்பிட்ட சாதி மீன்கள் வந்து விலை கூடுவாக இருக்கும், சில மீன்கள் வந்து விலை குறைவாக இருக்கும். போய் பார்த்துக்கலாம். கனவை வந்து நிறையவே பிடிபட்டிருந்தது. இது ஒரு கனவை சீசன் என்றபடியாக எல்லா இடமும் வந்து கணவாய்கள் அதிகமாக விற்கப்பட்டு கொண்டிருந்தது. அதே மாதிரி பெரிய பெரிய மீன்களும் வந்து பிடிபட்டிருந்தது. இந்த இடம் வந்து மீன்கள் வந்து கூறி விற்கப்படும், மொத்தமாக விற்கப்படுற இடத்த வந்து நிற்கிறோம். அதை கூட வந்து சீலா மீன் எல்லாம் கூட அன்றைக்கு பிடிபட்டிருக்கிறத வந்து பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. விலை வந்து பேரம் பேச தொடங்குறாரு. 5500 ரூபாய் சொல்கிறாரு. 5500 ரூபாய் வந்து ஒவ்வொரு மீன்களும் வந்து கூறப்படுகிறது. சீலா மீன்கள் வந்து கூறி விற்கப்படுகிறது. இப்படி அங்கே பாருங்க, அப்படியே ஃபுல்லாக வந்து நிறைய காட்சிகள்.
ஒரு கிலோவுக்கு 1500 ரூபா போகுது ஓட்டுக்கணக்கு. மற்ற ஊசிக்கணவான்றது வந்து 1700, 750.
ஓ, மற்ற என்ன மாதிரி வேறு மீன்களோட விலைகள் என்ன மாதிரி போகுது?
மீன் கடிஞ்ச பெரிதாக கூத்துலான போகிறது, கிலோவுக்கு போகிறதில்ல.
ஆ,
கிலோ போய் இப்போ நார்மலாக நல்ல மீன்கள் போட்டால் ஒரு 7000 8000 அப்படி போகும்.
இன்றைக்கு வழமையை விட விலை கொஞ்சம் கூடவா போகுது.
இன்றைக்கு புதன்கிழமை தானே, நாளைக்கு மலிவு. இன்றைக்கு கொஞ்சம் விலை
வழமை எத்தனை மணிக்கு இந்த மீன் பிடிச்சி வர்றவ?
7 மணிக்கு சரியாக வருவாங்க தொழிலாளி. 7 மணிக்கு சரியாக தொடங்கிடும் போகிறது. உங்களுக்கு தொடங்கினா அப்படி ஒரு 9:30 10 மணி மட்டும் நடக்கும்.
மீன்கள் எல்லாம் பாருங்க, கடல்லேருந்து பிடிபட்டு கொண்டு வர்ற அந்த காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, ஃபுல்லாக கணவாய் கொண்டு போயினோம். முழுக்க மிகப்பெரிய கணவாய்கள் ஏற்றுமதி செய்யப்படும். இல்லாவிட்டால் மக்கள் விலைக்கு வந்து விற்றுக் கொள்வார்கள். கனவா வார பார்க்குறோம். மிகப்பெரிய பிடிபட்ட கணவாய்கள் எல்லாம் ஒரு மேடையிலே கொட்டப்படுகிறது. அந்த கொட்டப்பட்டு அதன் சைஸை பொறுத்து வேறு வேறு பெட்டிகளுக்கு அடிக்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏராளமான கணவாய்கள் எல்லாம் இருந்து வாரது. முட்டுதோ நிறைய கணவாய் பிடிபட்டு போல எங்கே பார்த்தாலும் அந்த கணவாய்கள் கிட்டத்தட்ட பிடிபட்டதை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஸோ அந்த வெட்ட வியாபாரிகள் எல்லோரும் வாங்குகிறார்கள்.
600 600 600 700 700 700 700 700 800 800 800 1800 800 800 800 800 800 900 900 900 900 1900 900 900 900.
ஒவ்வொரு அளவை பொறுத்து விலை என்ன மாதிரி நிறைய கனவா பிடிபட்டிருக்காங்க
சீசன் கணவாய் சீசன்.
என்ன மாதிரி கிலோவில் என்ன மாதிரி விலை போகுது?
கிலோ சரியான கொம்பனி எடுக்காதால கொஞ்சம் விலை குறைவு தான்.
எல்லா இடமும் கூட கனவை பிடிபட்டு போல, எல்லாரும் கூட கனவாயில கனவா கூட பிடிபட்டு வந்துட்டு இருக்கு போல. அதுக்கு என்ன
பருவத்தை நெருக்கி நல்ல கனவாடாக்கள் பிறகு பருவம் கழிஞ்சு மூன்றாம் நாள் குறைச்சிரும் கனவை.
எங்கெங்க ஏற்றுமதி ஆகுது இந்த கனவாய்கள்?
இது இங்கே கொழம்புக்கு தான் ஏற்றுறாங்க.
கொழும்புக்கு.
அங்கால வெளிநாடுகளுக்கு ஏற்றுறாங்க. இங்கே கொழம்புக்கு தான் ஏற்றுறாங்க.
பாருங்க, அந்த கனவாய் வந்து போட்டு பருவம் கனவாய்கள் பிடிபட்டு இங்க வந்து மொத்தமாக தான் வாங்கலாம், என்ன சில்லறையா வாங்கலாம். சந்தைக்கு தக்காளி சந்தைக்கு வந்து
வியாபாரி
மீன்கள் கொட்டப்படுது.
4000 4500 5000 5500 500 5500 6000 6000 6500 500 500 500 6500 500 விடப்போறேன். 6500 500 500 500 500 6500 500 500 500.
வேற மீனும் அதிகளவாக பிடிபட்டு வரதை பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. மிகப்பெரிய வேற மீன் பாருங்க.
முழுக்க பேர போயிட்டு
ஃப்ரெஷ் மீன் என்பது பார்க்கவே தெரியுது. பெரிய பொன் கலர்ல தக தகன்னு மின்னுது.
அடுத்த ரெண்டாம் பையன்.
வேற மீன்கள் வந்து இருக்கிறது பாருங்க.
காலையிலே மிகவும் ஆரவாரமாக அந்த மீன்களை பிடித்த வண்ணம் மீனவர்கள் செல்கின்ற அந்த காட்சி. கடலிலிருந்து வந்த மீனவர்களிடமிருந்து மிக பெருந்தொகையான மீன்கள் மற்றும் பல்வேறு விதமான வித்தியாசமான மீன்களும் பிடிபட்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கலாம். அதே போல் மிகவும் அழகான அந்த காலை பொழுதிலே எல்லோரும் ஆரவாரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். கிட்டவா வட்ட விடுறதை பார்த்து கொள்ளக்கூடிய பாருங்க, எவ்வளவு கிட்டவா அந்த பருந்துகள் நிற்கிது. இப்படியே மீனை கொத்தி கொண்டு வர்றது தான். நிறைய பறவைகள் வந்து பருவ மண்டபடியில் நான் தெரியல. இன்றைக்கு நிறைய மீன்கள் எல்லாம் பிடிபட்டு நிறைய வந்து மீன் பிடித்து விட்டு வருகின்ற அந்த காட்சி மிக அழகான அந்த இயற்கை காட்சியை வந்து நாங்கள் பார்க்கிறோம். காலை பொழுதில் பறவைகள் எல்லாம் அப்படியே சுற்றி அந்த கப்பல்கள் இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் அருகாமையில் அந்த பருந்துகள் வட்டமிடுகின்ற அந்த காட்சி மீன்களை கொத்துவதற்காக. இந்த இடங்களில் பிடிபடுற மீன்கள்லாம் வந்து இந்த காக்கைதீவு மீன் சந்தையில் வந்து மொத்தமாகவும் மக்களுக்கு சில்லறையாக வைத்துக் கொள்கின்றார்கள். எல்லாம் விற்பனைக்காண்டி இருக்கிறது.
அங்க என்ன?
இந்த மீனெல்லாம் இப்படியே 150 ரூபா 200 ரூபா அந்த மாதிரி பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி சின்ன மீன்கள் பெரிய மீன்கள் எல்லாம் 100 ரூபா 150 ரூபாக்கெல்லாம் விற்று கொண்டிருந்தாங்க.
இது
நண்டெல்லாம் பாருங்கள் உயிரோடு இருக்கிறத வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது.
நண்டெல்லாம் அப்படி உயிரோடு இருக்கிறத வந்து பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான நண்டு.
ஆங்காத ஆங்காத அவ்வளோ கட்ட லாக்கா இந்த விலைக்கு 1500 ரூபா உங்களுக்கு போடக்கூடாது. சரி இந்த மாஸ்டர் என்ன ஓ தனியில் போடுறோம். இது புரியா? இந்த திருடி என்ன கொஞ்சம் மலிவா வரும். ஒரு ரூபா திருடி பத்திய மீன் 500 ரூபாய் கொடுங்க. பந்திய மீன் நான் தாரேன், நல்லதா தருவேன், உங்களுக்கு பிள்ளைகளா தாரேன்.
கனவா மீன் மீன்கள் பிடிபடுறது கூட வந்து இறால் வந்து பிடிபடுற இல்லை. ஏன்னா இந்த சீசனுக்கு இறால் கொஞ்சம் வர்றது குறைவு. விலையும் வந்து 1900 ரூபா மாதிரி கிலோ எல்லாம் விற்று கொண்டு இருந்தாங்களா, 1900 1800 ரூபா மாதிரி.
வரத்து கூட வருதோ அது கொஞ்சம் விலை குறையும். தான் உங்களுக்கு இல்லாட்டி 1700 தான் போடுது. ஒன்று காணப்போம் 1300. இங்கே மீன் தரன் மீனை பாருங்க. இங்கே இந்த கடல் சார்ந்து ஐஸ் ஒன்று விற்கிறல வச்சு அண்ணா 1200 அப்படி 1200 1200 பாருங்க. அப்படியே இருக்கும். அப்படி 500 இல்லை அவ்வளோதான் 500 1000 கிலோ.
இவ்வளவு நண்டும் 500 ரூபாய்க்கு கேட்குறான்.
அதான் சார்ஜ் உயிரோட நிற்கிற கடைக்கு போடும்.
இது எடுக்கும் ஆலயம் எடுக்கும்.
என்ன மீன்?
இது சுங்கனுங்க.
என்ன மாதிரி விலையால் இன்றைக்கு போகுது?
இது ஒரு 150 ரூபாய் போகுது ஐயா கிலோ.
இது கிலோவா?
ஆ.
இவற்றை முகத்தையும் இந்த மீன் முகத்தையும் அவற்றை முகத்தையும் பாருங்க, ஒரே மாதிரி.
இவர் ரெண்டு பேரும் சகோதரம், இவர் ரெண்டு பேரும் சகோதரம், அண்ணன் தம்பி மாதிரி. முகத்தை பாருங்க, ஒரே மாதிரி இருக்கு பாருங்க, வச்சு பாருங்க, வாயை பாருங்க.
வேற என்ன இதுகள் என்ன விலை?
இது 150 ரூபாய் கிலோ.
கிட்ட இது 150 ரூபா.
கிலோ 300 ரூபா, 300 ரூபாய் கிலோ. கிலோ 300 ரூபாய். சிவாப்பாறை 150 ரூபா. சிவாப்பாறை 150 ரூபா.
இதே இந்த மீன் வேறு வித்தியாசமாக இருக்கு.
சுங்கன் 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 நல்ல குழம்புக்கு நல்லா இருக்கு.
என்னது நல்ல குழம்புக்கு நல்லா இருக்கு.
சூப்பர் குழம்புக்கு சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
இன்றைக்கு கொஞ்சம் விலை குறைவோ மற்ற நாள்
இப்போ குறைவு, விலை குறைவு. முதலுக்கு 200 300 ரூபா போடுறது, இப்போ விலை குறைவு, நல்ல குறைவு.
விலை குறைவா?
இப்போ என்ன மீன் பிடிக்கார கூட.
மற்ற இது மற்ற மீன்கள் என்ன விலை வரும்?
பாறை எல்லாம் 1200 1300 போகுது.
1300 ரூபா.
பாறை இந்த இறால் 3000 போகுது.
இப்போ இறால் வேறு குறைவோ? இப்போ சீசன் இல்லை.
சீசன் இல்லை, இறால் சீசன் இல்லை. கனவை 1700 ரூபா பெரிய கனவை, மற்றது 1400 சின்ன கனவை.
1400.
சீலா 500 ரூபா போகுது கிலோ. கிலோ 500 ரூபா போகுது.
இதில் நிற்கிறது தெரியும்.
ஆ நாங்கள முடியாது.
மீன் வெட்டக்கூடியவர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து காலையில் அதை ஒரு தொழிலாக வந்து செய்கின்றார்கள். எவ்வாறு அந்த மீன் வெட்டுகின்ற செயல்பாட்டை செய்கிறார்கள் என்பதனை வந்து நாங்கள் பார்க்கலாம். பாறை மீன் வந்து என்ன மாதிரி வெட்டுறார் என்பதனை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
இவர் நல்லா கொடுப்பார் எல்லாருக்கும். அவர் நல்லா வெட்டுவார்.
இந்த
அவர் அவரை மீசியம் சூ பண்ணி எடுங்க, அவரை மீசியம் சூ பண்ணி எடுங்க.
சும்மா கிடக்காத வந்த
ஆமா, மீசியம் வாயை மறைக்குது மீசியம். தண்ணி.
சின்ன சின்ன
இல்ல இல்ல இல்ல.
சீலா மீன் எவ்வாறு வெட்டப்படுகிறது என்பதனை வந்து நாங்கள் அடுத்ததாக வந்து பார்க்கலாம். மீன் கட் பண்ணி வாங்கி கொண்டு போகிற இடம். எல்லோருமே வந்து இந்த மீன்களை வந்து கட் பண்ணி வாங்கி கொண்டு போகிறாங்க. இந்த ஐயா வந்து
செட்ட வண்டி
மதனம்.
காசப்படி.
ஆனால் திருக்க கூட கவனமாக வச்சிருக்கீங்க.
மிகப்பெரிய திருக்க மீன் ஒன்று வெட்டப்பட்டிருக்கிறத வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது பாருங்கள். எந்த பெரிய வாழண்டு. சரி உறவுகளை, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சிறந்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.